வணக்கம். நான் திருமதி லீலாதேவி ஆனந்த நடராஜா, வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் செயலாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை செய்வதற்கான முக்கியமான காரணம், நேற்று முன்தினம் பல ஊடகங்களிலே ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது கடற்தொழில் அமைச்சின் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் ஒரு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக ஒரு விடயத்தை கூறியிருந்தார். ஒரு ஊடகத்தின் செய்தி குறிப்பில் அதில் குறிப்பிட்டிருந்தார். ஊடகத்துக்கு செவி கொடுக்கும்போது அதிலே அவர் சொல் கூறியிருக்கின்றார், பதினைந்து வருடங்களாக காணாமல் போனவர்கள் போனவர்கள் தான், அவர்கள் இல்லை என்ற கருத்துப்பட அவர் கூறியிருந்தார். உண்மையாகவே எமது உறவுகளை பதினைந்து வருடங்களாக தேடிக்கொண்டிருக்கும் எமக்கு அந்த செய்தி சரியான மனத்தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாங்கள் பதினைந்து வருடங்களாக இந்த பிள்ளைகளை தேடி பல்வேறு விதங்களில் போராடி கொண்டு இருப்பதை விட ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தேழு நாட்களாக ஒரு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதன் ஊடாக முன்னூறுக்கும் மேற்பட்ட பெற்றார்கள் இந்த போராட்ட களத்திலே ஆகுதியாக்கியிருக்கிறார்கள். அதாவது தங்கள் இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் நாங்கள் இந்த தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே இந்த இந்த அம்மாக்கள், இந்த அப்பாக்கள், இந்த மனைவிமாரின் மனநிலையை அறியாது ஒரு தமிழ் அமைச்சரான ஒருவர் இந்த தமிழ் மண்ணிலே யாழ்ப்பாணத்திலே வைத்து இப்படி ஒரு செய்தியை அவர் குறிப்பிட்டிருப்பது நமக்கு பெரிய மனவேதனையை அளிக்கின்றது. ஏனென்றால் ஏற்கனவே நாங்கள் மனத்தாக்கத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம். என்றால் யோசித்து பாருங்கள், பதினைந்து வருடங்களாக எமது உறவுகளை தேடி எவ்வளவு மன உளைச்சல், உடல் வலிமை இழப்பு எவ்வளவு ஏற்பட்டிருக்கும் என்று சொல்லி. எனவே இந்த அமைச்சரின் இந்த கூற்றை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நாங்கள் ஒரு தமிழ் அமைச்சராக இருந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவாக கதைக்காவிட்டாலும் பரவாயில்லை, இப்படி ஒரு மனத்தை புண்படுத்தும் விதமாக கதைத்ததற்காக எங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த எமது உகண்டாவிலிருந்து பல கடந்த கால அரசினது பணங்களை கொண்டு வருவது பற்றி ஊடகங்களில் வாயிலாக பார்த்திருக்கின்றோம், பத்திரிகைகள் வாயிலாக பார்த்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே நாங்கள் ஒன்றை குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் கடந்த கடந்த வருடங்களிலே நாங்கள் ஒரு ஊடகம் வாயிலாக ஒரு செய்தியை தெரிவித்திருந்தோம். உகண்டாவில் இருக்கும் ஏழு பெரிய கொம்பனிகளில் கடந்த ஜ கால ஜனாதிபதிகளினால் நடத்தப்படும் கொம்பனிகளில் எமது பிள்ளைகள் கொத்தடிமைகளாக, சம்பளமற்றவர்களாக, அரைகுறை உணவோடு அங்கு வேலை செய் வேலை வாங்கப்படுகிறார்கள் என்பதை நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருந்தோம். அதை மீண்டும் ஒரு முறை நாங்கள் திரும்பி வலியுறுத்தி கூறுகின்றோம். ஏனென்றால் பணம் எல்லாத்தையும் விட எங்களது பிள்ளைகளின் உயிர் எங்களுக்கு முக்கியமானது. எனவே அந்த பணத்தை பற்றி அக்கறை காட்டுபவர்கள் எமது குழந்தைகளின் உயிரை பற்றியும் அக்கறை காட்ட வேண்டும் என்று நாங்கள் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்ததாக உண்மையாகவே எனக்கு ஒரு ஞாபகம் வருகின்றது, தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஒரு சமாதான தேவதையாக சந்திரிகா பண்டாரநாயக்கா அம்மையார் வந்தபோது நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தோம், ஏதோ எங்கள் இந்த பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லி. ஆனால் அவர் வரும்போது உண்மையாகவே கூறியிருந்தார், நானும் எனது கணவரை இழந்த நான், எனக்கும் தெரியும் இந்த இழப்புகளை பற்றி என்று. நாங்கள் ஒரு அக்கறையுடன் காத்திருந்தோம். ஆனால் அவரை அதை செய்ய விடாமல் பலர், சூழ இருந்த பலர் இனத்துவசத்தை கக்கி அவரை எதுவுமே செய்ய விடாமல் இறுதியிலே நாங்கள் செம்மணியிலே எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்களை இழந்ததும் பல துயர சம்பவங்களை அடைந்ததும் தான் மிச்சம். அதே போல ஒரு தோற்றப்பாடு மன்னிக்க வேண்டும் எனக்கு தென்படுகின்றது. ஏனென்றால் நேற்று முன்தினம் புலனறுவையில் நடந்த ஒரு கூட்டத்திலே அமைச்சர், வணக்கம், நான் திருமதி லீலாதேவி ஆனந்த நடராஜா, வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் செயலாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை செய்வதற்கான முக்கியமான காரணம், நேற்று முன்தினம் பல ஊடகங்களிலே ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது கடற்தொழில் அமைச்சின் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் ஒரு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக ஒரு விடயத்தை கூறியிருந்தார். ஒரு ஊடகத்தின் செய்தி குறிப்பில் அதில் குறிப்பிட்டிருந்தார். ஊடகத்துக்கு செவி கொடுக்கும்போது அதிலே அவர் சொல் கூறியிருக்கின்றார், பதினைந்து வருடங்களாக காணாமல் போனவர்கள் போனவர்கள் தான், அவர்கள் இல்லை என்ற கருத்துப்பட அவர் கூறியிருந்தார். உண்மையாகவே எமது உறவுகளை பதினைந்து வருடங்களாக தேடிக்கொண்டிருக்கும் எமக்கு அந்த செய்தி சரியான மனத்தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாங்கள் பதினைந்து வருடங்களாக இந்த பிள்ளைகளை தேடி பல்வேறு விதங்களில் போராடி கொண்டு இருப்பதை விட ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தேழு நாட்களாக ஒரு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதன் ஊடாக முன்னூறுக்கும் மேற்பட்ட பெற்றார்கள் இந்த போராட்ட களத்திலே ஆகுதியாக்கியிருக்கிறார்கள். அதாவது தாங்கள் இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் நாங்கள் இந்த தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே இந்த இந்த அம்மாக்கள், இந்த அப்பாக்கள், இந்த மனைவிமாரின் மனநிலையை அறியாது ஒரு தமிழ் அமைச்சரான ஒருவர் இந்த தமிழ் மண்ணிலே யாழ்ப்பாணத்திலே வைத்து இப்படி ஒரு செய்தியை அவர் குறிப்பிட்டிருப்பது நமக்கு பெரிய மனவேதனையை அளிக்கின்றது. ஏனென்றால் ஏற்கனவே நாங்கள் மனத்தாக்கத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம் என்றால் யோசித்து பாருங்கள், பதினைந்து வருடங்களாக எமது உறவுகளை தேடி எவ்வளவு மன உளைச்சல், உடல் வலிமை இழப்பு எவ்வளவு ஏற்பட்டிருக்கும் என்று சொல்லி. எனவே இந்த அமைச்சரின் இந்த கூற்றை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நாங்கள் ஒரு தமிழ் அமைச்சராக இருந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவாக கதைக்காவிட்டாலும் பரவாயில்லை, இப்படி ஒரு மனத்தை புண்படுத்தும் விதமாக கதைத்ததற்காக எங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்ததாக இந்த எமது உகண்டாவிலிருந்து பல கடந்த கால அரசினது பணங்களை கொண்டு வருவது பற்றி ஊடகங்களில் வாயிலாக பார்த்திருக்கின்றோம், பத்திரிகைகள் வாயிலாக பார்த்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே நாங்கள் ஒன்றை குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் கடந்த கடந்த வருடங்களிலே நாங்கள் ஒரு ஊடகம் வாயிலாக ஒரு செய்தியை தெரிவித்திருந்தோம். உகண்டாவில் இருக்கும் ஏழு பெரிய கொம்பனிகளில் கடந்த ஜ கால ஜனாதிபதிகளினால் நடத்தப்படும் கொம்பனிகளில் எமது பிள்ளைகள் கொத்தடிமைகளாக, சம்பளமற்றவர்களாக, அரைகுறை உணவோடு அங்கு வேலை செய் வேலை வாங்கப்படுகிறார்கள் என்பதை நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருந்தோம். அதை மீண்டும் ஒரு முறை நாங்கள் திரும்பி வலியுறுத்தி கூறுகின்றோம். ஏனென்றால் பணம் எல்லாத்தையும் விட எங்களது பிள்ளைகளின் உயிர் எங்களுக்கு முக்கியமானது. எனவே அந்த பணத்தை பற்றி அக்கறை காட்டுபவர்கள் எமது குழந்தைகளின் உயிரை பற்றியும் அக்கறை காட்ட வேண்டும் என்று நாங்கள் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக உண்மையாகவே எனக்கு ஒரு ஞாபகம் வருகின்றது, தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஒரு சமாதான தேவதையாக சந்திரிகா பண்டாரநாயக்கா அம்மையார் வந்தபோது நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தோம், ஏதோ எங்கள் இந்த பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லி. ஆனால் அவர் வரும்போது உண்மையாகவே கூறியிருந்தார், நானும் எனது கணவரை இழந்த நான், எனக்கும் தெரியும் இந்த இழப்புகளை பற்றி என்று. நாங்கள் ஒரு அக்கறையுடன் காத்திருந்தோம். ஆனால் அவரை அதை செய்ய விடாமல் பலர், சூழ இருந்த பலர் இனத்துவசத்தை கக்கி அவரை எதுவுமே செய்ய விடாமல் இறுதியிலே நாங்கள் செம்மணியிலே எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்களை இழந்ததும் பல துயர சம்பவங்களை அடைந்ததும் தான் மிச்சம். அதே போல ஒரு தோற்றப்பாடு மன்னிக்க வேண்டும் எனக்கு தென்படுகின்றது. ஏனென்றால் நேற்று முன்தினம் புலனறுவையில் நடந்த ஒரு கூட்டத்திலே அமைச்சர்
அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் சொல்லி அப்படி அவியல் சார்ந்த கட்சியின் ரெண்டு பேர் வந்து அங்கே யாழ்ப்பாணத்திலே வச்சு கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கேன். அவைகளுக்கு என்ன பதிலே இவையில் சொல்ல போயிடும்?
நல்லது, அந்த எனக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த ஜேவிபி கட்சியின் தோழர்கள் இருவர், லலித் குகன் என்ற இருவர் இங்கு தமது கட்சி நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கும் போது அவர்களும் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். எமது கடற்தொழில் அமைச்சர் எமக்கு கூறிய பதினைந்து வருடங்கள் கடந்து விட்டது, அவர்களை உயிருடன் இருப்பார்கள் என்று நம்ப முடியாது என்று சொன்னவர் இதே பதிலை லலித் குகன் ஆக்களுக்கும் அவரால் கூற முடியுமா, அல்லது அவர்களுக்கு வேறு பதில் எங்களுக்கு வேறு பதிலா என்பதை அறிய விரும்புகின்றோம். அதைவிட இந்த தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே மிக குறிப்பிடப்பட்டிருந்தது, இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு பிரச்சனை தீர்த்து வைக்கப்படும், அதைவிட அந்த விடயத்தை செய்த குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று கூறப்பட்டிருந்தது. அப்படி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறப்பட்டிருந்தும் கூட தற்போது இந்த அமைச்சர் கூறுவது எங்களுக்கு அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தையே நம்ப முடியுமா என்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. இதற்கு அமைச்சர் தான் இதற்குரிய பதிலை சொல்ல வேண்டும், கடப்பாட்டில் இருக்கின்றார். எமது பிள்ளைகள் தேடுவதை போல் அந்த லலித் குகனின் பெற்றோரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எமக்கு கூறிய பதிலை அவர்களுக்கு கூற முடியுமா என்பது அமைச்சரிடம் உள்ள கேள்வி. நன்றி.
வணக்கம். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி, வவுனியா மாவட்டம் சண்முகம்பிள்ளை சரோஜினி. இந்த ஊடக சந்திப்பானது எங்களுக்கு மிகவும் மனவேதனையால் தான் நாங்கள் இன்றைக்கு இந்த ஊடக சந்திப்பை செய்கிறோம். ஏனென்றால் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது வைகாசி மாதம் இந்த பிரச்சனை துவங்கின காலத்திலிருந்து எங்களுடைய உறவுகளை வட்டுவாகலில் வைத்து நாங்கள் கையில் கொடுத்த நாங்கள் கையில் ஒப்படைச்ச பிள்ளைகள் உயிரோடு தான் கொடுத்த நாங்கள். இன்றைக்கும் பதினஞ்சு வருடம் முடிஞ்சு பதினாறு பதினாறாவது வருட காலத்தில் நாங்கள் நிற்கிறோம். இன்னும் இந்த போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். எங்களோட உறவுகள் என்றைக்கு இப்போ வருமா நாளைக்கு வருமா, எங்களோட உறவுகள நிலைமையை நாங்கள் தெரியறதுக்காக நாங்கள் யோ இப்படியே நாங்கள் இந்த போராட்டங்களையும் செய்து ஊடகங்களையும் சந்திப்புகள் செய்து கொண்டு எங்களுடைய உறவுகளுக்காக நாங்கள் இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இதுவரை காலமும் எங்களுக்கு உறவுகள் எந்த எங்கே இருக்குதுன்றே நாங்கள் தெரியாமல் தான் நான் இந்த போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். எங்களுடைய உறவுகள் இன்றைக்கும் உயிரோடு இருக்குதுகள் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் இந்த போராட்டம் செய்கிறோம். இதே நேரத்தில் இப்படி அமைச்சர் வந்து பேரை மறந்துட்டு
ராமலிங்கம் சந்திரசேகர்.
ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் எங்களுடைய உறவுகளை இனிமேல் பதினஞ்சு வருடம் முடிஞ்சதுக்கு பிற்பாடு அவர்களை நாங்கள் தேட வேண்டிய தேவை இல்லைன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். அவர் என்னென்று சொல்லுவார்ன்றது எங்களுக்கு மிகவும் மன வருத்தமாக இருக்கிறது. என்ன என்னென்று சொன்னால் அவர்களுக்கு என்ன நடந்ததுன்ற விஷயம் அவருக்கு தெரியுமா? தெரிஞ்சுதான் சொன்னாரா அல்லது அவர் ஒரு எடுத்த மூச்சுக்கு சொன்னாரான்றது எங்களுக்கு விளங்க இல்லை. ஆனால் நாங்கள் எங்களோட உயிர் உள்ளவரை எங்களோட பிள்ளைகளை நாங்கள் தேட வேணும் என்று நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். எங்களோட உறவுகள் எங்கே இருக்கின்றதை உங்களோட கையில் நாங்கள் தந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்ததுன்றதை நீங்கள் தான் எங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. நாங்கள் உங்களிடம் கேட்டு கேட்டு கலைச்சி தான் இன்றைக்கு நாங்கள் சர்வதேசத்தை நாடி நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் சர்வதேசம் மூலமாக எங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்றதை நாங்கள் தீர்வு கேட்கறதுக்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம்ன்றதை இந்த ஊடக வாயிலாக நான் தெரியப்படுத்துகிறேன். நன்றி.